நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு.
என்ன பரிசோதனை பார்க்குறியாடா? என்ன என்னை பரிசோதனை பார்க்குறியாங்க? ஏப்பா ஏன் பரிசோதனை பார்க்காதடா?
அதனாலதான் குஷ்ட நோய் வந்திருக்கு.
அந்த ஐயாவுக்கு எங்க கடைசி
சரி பண்ணாம கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வீட்டுக்குள்ள ஒரு ஒரு விருத்தியும் இருக்காது அந்த ஊருக்கு.
ஆமாம், அப்படிதான் நடக்குது.
அவளை சரி பண்ணி உட்கார வச்சாதான் ஊர் விருத்திப்படும்.
அது அப்படிதான்.
அவ
பெண்களில் கருப்பு ரொம்ப கூட குறையான சோழி. அதனால அவருக்கு கடவுளுக்கே பொறுக்காம அவர் அழிச்சிட்டாரு.
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நம்ம ஒரு மன வருத்தத்தோடு ஒரு ஆலய வழிபாட்டுக்காக போயிட்டுருக்கோம். இன்னைக்கு இருக்கிறதுல எல்லாம் நிறைய பேர் ஒரு செங்கல், மண், சிமெண்ட்டை வச்சு ஒரு கோவில் எழுப்புறோம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலை மாதிரி இருக்கு. ரொம்ப கஷ்டம். ஒரு ஆலயம் எழுப்புறதுங்கிறதெல்லாம் ஆண்டவன் அருள் இல்லாமல் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மனிதர்களுக்கு மிஞ்சிய செயல்ல ஒரு ஆலயம் எழும்பியிருக்கு. அந்த எழும்புன ஆலயம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு? மனசே வந்து சுக்குநூறாக உடஞ்சது போல இருந்தது. இது மாதிரி நிறைய இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன், அந்த கஷ்டம் அனுபவிச்சிருக்கேன். இன்றைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வேதனையோட, ஒரு ரொம்ப ஒரு கஷ்டத்தோட நம்ம ஒரு பயணம் இது. இந்த பயணத்துல நீங்களும் என்னோட கலந்துக்கணும். உங்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். அதே போல் சில விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்கணும். அதனால இந்த பயணத்துல நீங்களும் என் கூட பயணப்படுங்க. வாங்க போகலாம். மாலை வாங்க சொல்லியிருக்கேன். மாலை வாங்கிட்டு வந்தோடனே நம்ம போய் மனபாரத்தோட ரொம்ப ஒரு வேதனையோட ஒரு பயணம். வாங்க, வேதனையான பயணத்துக்கு நாங்கள் எதுக்குமா அப்படின்னு கேட்காம கடைசி வரைக்கும் பாருங்க. இது ஒரு அருள் நிறைந்த பயணமாகவும் இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
ஒரே ஜாமான்.
அது கொஞ்சம் பின்னாடி விழுந்துருக்கும் தெரியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் நல்லா கோபுரமெல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
இதுல கோபுரம் இல்லை.
ஆமா, கோபுரம் விழுந்துருச்சு. ஒரு ஜமீன் அழியுதுங்கிறப்ப அந்த ஏரியால இருக்கிற கோவில் எல்லாம் எப்படிதான் ஆகும்? அந்த ஜமீனே அழிஞ்சிருச்சுங்க.
அதுக்கப்புறம் காலி.
இதுல இருக்கிற ஒரு சிலையோட அமைப்பு அந்த இடத்துல இருக்கு பாருங்க, உயிரோட்டமா. அந்த பக்கம் அந்த பையன் நிக்கிறான் பாருங்க, நேரம் நேரம் பாருங்க, உயிரோட்டமா இருக்கு. 3 பேர் இருக்காங்க.
நாராயண பெருமாள் சொல்றாங்க. இப்போ நாளைக்கு அந்த ரெக்கார்டு ஆஃபீஸில் இருக்கு.
பழைய கல்வெட்டுல பூரா அந்த ரெக்கார்டுல பூரா இருக்கு. அதை எடுத்து போர்டு தானம்
அந்த ரெக்கார்டு நாளைக்கு இன்னைக்கு வர சொல்லியிருக்காரு ஆஃபீஸில். அதை வாங்கிட்டு வந்து அந்த செவத்துல நீங்கள் ஆணியை வச்சாரு.
அந்த பேரை எழுதணும்.
பூராச்சும் நாங்கள் போரோட எழுதி கொடுக்குறோம்.
போர்டை வச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த பேர் வரலாறு எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறோம். நீங்கள் அதில் ஒட்டிக்கோங்க, அவங்க பார்த்துக்கிட்டாங்க சொல்லிட்டாங்க. முந்தானத்து வந்து நான் இன்னைக்கு சாயந்தரம் போகிறேன், அங்கே போகிறேன் ஆஃபீஸுக்கு, ஆண்டிப்பட்டி மீனாட்சி கோயில் ஆஃபீஸுக்கு போகிறேன்.
சரி சரி சரி, போயிட்டு வாங்க.
போயிட்டு வந்து போர்டை வந்து வச்சிருங்க.
ஆமாம், நடக்குது.
போர்டை வச்சுட்டு இல்லை வேலை
ஆமா.
நடக்கிறதுக்கான எல்லா முயற்சி.
ஆமாம், அந்த காம்பவுண்ட்
இதை சுற்றி.
இந்த
பண்ணிட்டோம்ல,
ஆமா.
கோயில் அளவு மட்டும்.
காம்பவுண்ட் பண்ணிட்டோம்.
ஆ.
இந்த வடக்க ஒரு 4, 5, 6 சென்ட் இருக்குது.
ம்
அது வந்து ரோடு 2 சென்ட் ரோடு ஆகிப்போச்சு. அதில் வடக்கு பக்கம் ஒரு 2 சென்ட் இருக்குது.
ம் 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 கோயில் நிலங்களும் நிறையா இருக்கு.
அது ஆக்கின் மில்லில் நிற்கிது. அதை பார்ப்போம்.
இந்த
நிறையா இருந்ததை வந்து ஐயர் வந்து அவங்க சொந்தத்துக்கு
சொந்தத்துக்கு அழிச்சு போடும்.
ம்
அழிஞ்சு, அதாவது அந்த குடும்பமே அழிஞ்சிருச்சுல, எதுவுமே இல்லை இல்லை.
ஆமா.
ஆனால் அவங்க பேரில் மாற்றிருக்காங்க.
அவங்க பொம்பளை பிள்ளை பேர்களை மாற்றி
இப்ப
ஆ
பூராக்கி விற்றுட்டாங்க.
இப்ப கோவில்லையா
வித்துட்டாங்க.
ஆ
ஆ ம் ம் ம்
ஐயா இருக்காருன்னா ஐயா சாப்பிடலாம், ஐயா குடும்பமும் சாப்பிடலாம். ஆனா ஐயா குடும்பம் பரம்பரைக்கும்
ம்
ஆ
பேரம்பேத்தி பரம்பரைக்கும்னு போறப்ப அது அழிஞ்சுது.
அது அழிஞ்சிரும் அழிஞ்சிரும்.
ஆ
ஆனா உன்னை உடுக்கிறதுக்கு உரிமை அவர்கிட்ட இருக்கு.
அவங்களுக்கு அந்த கடவுளுக்கு அந்த பணிவடை செஞ்சு வழி நடத்துறதுனால அவங்க சாப்பிடலாம்,
ஆமா, சாப்பிடலாம்.
ஆ
அதனால தப்பு இல்லை.
அதான் அந்த ஊன் உயிரையும் இந்த ஆத்மாவையும் வளர்த்துக்கலாம்.
ஆ
ஆனா சொத்துன்னு நம்ம போய் நின்னோம்னா அழிச்சு போடும்.
அது வந்து தப்பாகி போயிடும்.
அது வந்து 10-60 ஏக்கர் வரைக்கும்
ஆமா.
ம்
ம்.
அந்த ஐயருக்கு விட்டது,
ம் ம் ம்
அடேங்கப்பா,
ஜமீன்தார் விட்டது.
ஆ
பாவி பையன். அதுல கொஞ்சத்தை கொடுத்திருந்தாலும் கோவில புனரமைச்சிருக்கலாம்.
அந்த கோயில்
ஆ ஆ ஆ
வேலப்பர் கோயில் போகிறப்ப அந்த இது இருக்கு பாருங்க,
இப்படியும் இருப்பாங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது தாங்கி அந்த சம்பாப்புலின்னு சொல்கிறாங்கள்ல, அதில் கிழக்க பூரா அந்த கோயில் வச்சுருக்காங்க.
ம் ம் கோயிலை சேர்ந்தது.
அடேங்கப்பா.
ம் ம்
இது நம்மளுக்கெல்லாம் அந்த ஜமீன் தெரியாது சாமி.
ம்
அது வந்து கண்டமனூர் ஜமீன் தானே.
லாஸ்டா கண்டமனூர் ஜமீன் தான். அதுக்கு மொத யார் யார் இருப்பாங்க?
இப்போ இறந்தது வந்து நம்மளை குழந்தையில வந்து
ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுங்க அது.
ஒரு
ம் சொல்லுங்க.
அவருக்கு
ஒரு 3 நாள் குழந்தையில தூக்கி கொண்டு போய் அவர் வழக்குன்னு முன்னு என்னை தூக்கிட்டு போயிருக்கு.
ம் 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 ம்.
எங்கள் அம்மா விடலை, பால் கட்டி. நான் என் பிள்ளையை தூக்கிட்டு வரலைன்னா நான் செத்து போவேன் அப்படின்னு எங்கள் தாத்தா கிட்ட, எங்கள் அம்மாவை பார்த்து தாத்தா கிட்ட சொல்லவுமே அப்படியே நிட்டாங்க இல்லையா.
ம். ம்.
போய் காலுக்கு விழுந்து இந்த மாதிரி சமயம் இந்த மாதிரி இருக்குது எப்படி அப்படின்னு.
ம். ம். ம்.
என்னடா நான் வந்து வளர்த்து இவனை ஒரு இதாக கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி என்னை தூக்கிட்டு போகணும்னு நினைக்கிறேன், கலப்பா தூக்கிட்டு போடா அப்படின்னு சொல்லி தாத்தா தூக்கிட்டு வந்துட்டார்.
ம். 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 சரிங்க.
தூக்கிட்டு வந்து எங்கள் அம்மா கிட்ட விடவுமே அப்படி அதுலேயே இருந்து
ம். ம். ம்.
எங்கள் தாத்தாதே அவருக்கு ஜமீன்தாருக்கு பால் கோயிலில் கொண்டு போய் பால் எல்லாமே கொடுத்துருக்காரு எங்கள் தாத்தா.
ம். ம். சரி, சரி, சரி. ம். ம்.
அதுலேருந்து
கண்டமனூர் ஜமீன்.
ம்.
ஆமாம் கண்ணமுனுக்கு.
இல்லைங்கய்யா, இப்போ கண்டமனூர் ஜமீன் எதுக்கு அழிஞ்சாரு?
ம்.
அது அவர் செஞ்ச அக்கிரமம்.
உங்களோட இதுல சொல்லுங்க.
ம்.
அவர் செஞ்ச அக்கிரமம்.
இல்ல உங்களோட மனசுல கண்டமனூர் ஜமீன் எதுக்கு
ம்.
அவர் செஞ்ச அக்கிரமம்.
அழிஞ்சாரு?
இந்த காலத்தில் அப்படியெல்லாம் சிலைகள்லாம் அந்த இதைத்தான் கண்டுபிடிக்க முடியலைங்கப்பா.
ம்.
அந்த எழுத்தத்தை இன்னும் சில பேர் நிறைய வந்து பார்க்குறாங்க. அந்த எந்த காலத்தில் கட்டினது என்னன்றதை அதை கண்டுபிடிக்கவே முடியல.
ஆ, ஆ, ஆ.
அவங்களும் பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்து பார்த்தாங்க, ஒன்றும் கண்டுபிடிக்கல.
ஆ.
இல்ல கல்வெட்டு பதிவு இருந்தா தானே பார்க்க முடியும்.
அதுதான் கல்வெட்டு
ஆமா.
கல்வெட்டு பதிவு இல்ல.
பதிவு இல்லை.
ஆமா.
அந்த
ஆனா ஒண்ணு நீங்க பஞ்சாயத்துல கேக்குறீங்க இல்லையா, அந்த அந்த ஃபைல் கேக்குறீங்கல்ல, சப்போஸ் அதுல இருந்தா இருந்தபடி, இல்லைன்னா இங்க பதிவு தான்.
இருக்கும். ஆ ஆ ஆ
அதான் சொல்றேன்ல, இந்த கோவில் எழுப்புன பிறகு கண்டமனூர் வந்து நாங்க பொறுப்பேற்ற பிறகு கோயில் கவனிப்பு இல்லை.
ஆ ஆ ஆ ஆ இல்லை இல்லை,
ம்.
அப்ப அதை எப்படி புனரமைச்சு அதை தேதி வருஷம் போட்டிருக்க போறாரு?
அதைத்தான் என்னன்னு கண்டுபிடிக்க.
அதுதான் இல்லாது.
இல்ல, அதாவது உண்மையில
ஆனா அவர் சொன்ன மாதிரி வாயில வந்த மாதிரி கரெக்ட், 2000 வருஷம் பழமை இருக்கும்.
2000க்கு கூட சொல்லலாம், குறைச்சி சொல்ல முடியாது.
ஆமா ஆமா, பழமை இருக்கும்.
உண்மையில மறைக்கிறதுக்காக செஞ்ச தவற மறைக்கிறதுக்கு, உண்மையில பூரா மறைக்கிறதுக்கு அத ஆவணங்களை வந்து அழிச்சிருவாங்க.
ம். மறைச்சிருவாங்க, அழிச்சிருவாங்க.
ம்.
கரெக்ட். ஏன்னா இது பெரிய தப்புங்கய்யா.
ம்.
ஒரு ஊர் சேர்ந்து போய் பிரச்சனை பண்ணா இப்படி எல்லாம் போடவே கூடாதுமே இல்லை. சீரமைப்பு பண்ணாலே எங்களுக்கு
ம்.
பெண்களில் கருப்பு ரொம்ப கூட குறையான சோழி.
ம்.
அதனால அவருக்கு கடவுளுக்கே பொறுக்காமல்
ம்.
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 அவர் அழிச்சிட்டார்.
ம். ம்.
கால் கையை முடமாக்கி நீ இப்படித்தான்டா போகணும் அப்படின்ற ஒரு
ம். ம்.
எப்படி இறந்தார் ஐயா கடைசியில?
கடைசியில் இங்கே தூக்கிட்டு போய் தான் அங்கே போய் தான் உயிர் போச்சு.
சுடுகாட்டுக்கு கொண்டு போயா?
ஆமாம், இங்கே
ம்.
அப்ப உயிர் போகக்குள்ளேயே தூக்கிட்டு போயிட்டாங்க.
வேலப்பர் கோயிலேருந்து.
ம்.
ஆமாம்,
வேலப்பர் கோயிலுக்கு எங்க வந்தார் அவரு?
வேலப்பர் கோயிலில் தானே ஒரு வருஷம் இருந்தார்.
ம்.
லாஸ்ட்ல.
ஆமாம்,
ஆ.
ம்.
முடியாமல் கால் கையெல்லாம் இருந்தாங்க.
அப்ப எல்லாம் மலைவாழ் மக்கள் இருந்தாங்களா?
ம்.
கை கால் வராம இருந்தாரா?
ம்.
ஆமாம், கால் கையெல்லாம் அந்த இப்படி முடமாகி
குஷ்ட நோய் வந்திருக்கு.
ம்.
ஆ.
சுந்தரம். ம்.
அந்த படிக்கலுக்கு கிழக்கிட்டுக்கு வருங்க கோவை, அந்த கோவைக்குள்ளே தான் இருந்தவர்.
அப்படி. ஆமா.
ம்.
ஒரு வருஷம் அங்க இருந்திருக்காரு. அப்ப அவரை பாக்குறதுக்கு யாரும் இல்ல.
ஒரு வருஷம் இருந்து. இல்லை,
ம்.
ஆ.
அவனை பழி இருக்குத அவருக்கு இறந்த நாள் கொடுத்து காப்பாற்றிருக்காங்க.
ம்.
இப்படி எங்கள் தாத்தாதை கடையில் என்னமோ வேணுன்றதை வாங்கி கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு
ம்.
இத்தனை ஆண்டு எப்படி வாழக்கூடியவர்?
இந்த மாதிரி மலையாளத்து வந்த வரைக்கும் இவருக்கு ஒரு எல்லை சொல்லியிருக்காங்க.
ம்.
அடேங்கப்பா,
மலையாளத்துக்கு வந்த வரைக்கும் இவருக்கு எல்லை.
ம். எல்லாம் இருக்கு.
கடைசியில் புதைக்கிறதுக்கு இடம் கிடையாதுங்களா.
எப்படி வாழக்கூடாதுன்ற எடுத்துக்காட்டு பண்ணிட்டு போயிருக்காரு.
அதான், அதான்.
கண்டமனூர்கிட்ட விலைக்கு வாங்கி ஆத்தோரத்தில் புதைச்சிருக்காங்க. அவங்க தாத்தா, அவங்க அம்மா தாத்தா சமாதிக்கிட்ட இவங்க வச்சிருக்காங்க. 3 பேர் சமாதி வந்துட்டு. ஆமாம், அந்த ஆற்றுக்கிட்ட 3 பேர். இங்கிட்டு இந்த ஜமீன்தார், அது அடுத்து அவங்க ஐயா, அதை அடுத்து அவங்க அம்மா.
3 பேரும் ஒரே இடத்துல.
ஒரே இதுக்கு அந்த
இப்ப அவர் கல்யாணம் பண்ணது
இல்லை, கல்யாணமே இல்லை.
லாஸ்ட் வரைக்கும் கல்யாணம்
கல்யாணமே இல்லை. அதே இப்படி இப்படி ரூட்ல இறங்கிட்டார்ல, அதனால
இன்னொன்னு சொல்றாங்க ஐயா, சாமி ஆடுறவங்களெல்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணி கேவலமா பேசுவாரு அப்படின்னாங்களே.
பண்ணியிருக்காரு.
அப்படி பண்ணவர் எப்படி வேலப்பர் கோவிலை உருவாக்கி இருப்பாரு, இந்த மாதிரி ஆலயங்கள்லாம் உருவாக்கி இருப்பாரு? அதனாலதான் இப்படி பால் அடைஞ்சிருச்சா, வழிபாடு இல்லாம.
இது வந்தவர் தாம்மா இந்த நிலைமை.
ஊரு பூரா இது ஊரா இருந்தது இல்லைங்க. ஊரா இது பூரா நம்ம நீங்க இருக்கீங்கல்ல, அதுல இருந்து வடக்கு இருந்து இது பூரா ஊரா இருந்து தான் இந்த கோயிலுங்க நல்லா நாட்டியிருக்காங்க. இந்த இப்போ உள்ளூருக்குள்ள 3 தெய்வம் இருக்குல்ல, பகுதி அம்மா, முத்தாளம்மா, காளியம்மா, அது பூரா அந்த இந்த இருக்கு இருந்தது. இந்த இருக்கு வேம்பு, இந்த இருக்கு இருந்தது. இவர்தான் ஜமீன்தாரு தான். இந்த தேர் அங்கே சமுத்திரத்தில் இருக்கிற தேர், அந்த தேர் இங்கே இருந்தது. இது தண்ணி அடிச்சு போனதுல தான் சனங்கள்லாம் பூரா ஏகப்பட்ட சனங்கள் சேதம். அதுக்கு பிறகு இந்த ஜமீன்தார் தான் ஊரை பெரட்டி அங்கே கட்டிட்டு இந்த 3 சாமியும் அங்கே கொண்டு போயிட்டார்.
இப்ப அங்கேயுமே காளியம்மன் கோயில்லாம் ஒன்றும் பண்ணாம தானே கிடக்கு.
அது அவங்க அடிப்படை எப்படி போட்டாங்களாம், அதாவது வந்து அடிப்படை வந்து கோவாரம் கீழே இருக்கு. இவங்க வந்து அந்த மின்க மண்டகத்தை வந்து மேலே ஒசத்திட்டாங்க. நீ இந்த கோவாரத்தை வந்து மேலே ஏற்றணும், மேலே ஏற்றணும். இந்த இதுக்கு மேலே ஏற்றுனா தானே அந்த கோயிலுக்கு அந்த ஒரு இது தெரியும். இப்போ பதுங்களா இருக்கு.
அங்க சரி பண்ணாம கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வீட்டுக்குள்ள ஒரு ஒரு விருத்தியும் இருக்காது அந்த ஊருக்கு.
ஆமா, அப்படிதான் நடக்குது.
உட்கார வச்சாதான் ஊர் விருத்திப்படும்.
அது அப்படிதான் இருக்கு.
ஊர் விருத்திப்படும். சிறுக சிறுக அழியிறது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா அழிஞ்சுட்டே இருக்கும். அப்புறம் ஆண் வாரிசை கட் பண்ணி விட்டுரும், அந்த ஊருக்கு ஆண் வாரிசு குறைஞ்சு போயிடும். இந்த ஊர்ல இருந்து வாக்கப்பட்டு போற பிள்ளைங்க குறைஞ்சு போயிடும். இப்படி நிறைய.
காவடிக்காரரை மச்சம் கேட்டிருக்காரு. கையில் வச்சுக்கிட்டு இது என்னடா அப்படின்னு மச்சம் கேட்டிருக்காரு. அப்போ மச்சம் கேட்கும்போது சிலது காவடிக்காரன் பூரா சொல்ல முடியல, சொல்ல முடியல. அப்போ கடைசி காவடி அப்பினாக்கி காவடி, அதே காலமெல்லாம் கடைசியில தான் வரும். கடைசியாவுக்கு அந்த ஐயாவுக்கு எங்க கடைசி
சொல்லுங்க சார்.
சொல்லவே
ம்.
என்னை பரிசோதனை பார்க்கிறியாடா?
ம். ம்.
என்ன
ம்.
என்னை பரிசோதனை பார்க்கிறியாங்க? ஏப்பா
ம்.
ஏன் பரிசோதனை பார்க்காதடா?
அதனாலதான் குஷ்ட நோய் வந்திருக்கு.
இல்லை இன்னதுடா கையை காமிக்கல, இல்லை இன்னதுடா கையை காமிக்கும் இதாடா.
ம். ம்.
நீ பார்த்துக்கிட்டியாடா?
கரெக்டா.
ம்.
என்னை பரிசோதனை பார்க்காதடா, நீயா உருவாக்கிட்டியா? நீ பரிசோதனை பார்த்துட்டியாடா?
ம். ம். ம்.
ஏண்டா நீ ஜமீதாரா இருந்துட்டு என்னை பரிசோதனை பார்த்துருக்கியா?
ம். ம்.
காவடிக்கார் அவரு அப்பினாக்கு வீட்டுக்காரர் கடைசி அவங்க தீர்த்தந்த போத.
சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு. நீ தெய்வ ஃபஸ்ட்டு. ம்.
ஆமாம், ரெண்டாவது தீர்த்தம் எங்கள் அப்பினாக்கு வீட்டுக்கார் கொட்டு மலை கூட வானத்தோடு போகும், வானத்தோட போய் அந்த ஐயாவுக்கு
ம். ம். சரி. ம். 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 ம்.
அது நடந்ததும் போகும், அத்தனை சனமும் நடந்ததும் போகும். அப்படி வெயிலில் போயிட்டு பூசை வச்சுட்டு சாமி இல்லை என்னமோ அது என்னதுன்னு நம்மளுக்கு இது
ம். அதனால தெரியல. ம்.
அவருக்கு அந்த வரலாறு சரியா புரியல.
தெரியல, புரியல.
தெரியாது, சொல்லத்தான் கண்டிருக்கோம்.
அதாவது
எங்கள்
ம்.
கல்லை போட்டுக்கிட்டு தொட்டியை கட்டி கல்லை போட்டுக்கிட்டு
தாத்தாவுக்கு சொன்னது
ம்.
இது ஆனா பொண்ணான்னு சொல்லுன்னு வந்தவங்களை பூரா விசாரணை பண்ணியிருக்காரு, கிண்டல் பண்ணுறதுக்கு.
ம். ம்.
இவங்க அதுக்கு முன்னாடி என்னன்னா, ஒரு ஊரில் இப்போ திருவிழா அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஊரில் இருக்கிறவங்க பெரிய ஆளுகிட்ட போய் காலரை உதவி வாங்கி அந்த திருவிழா நடத்துவோம்.
ம். ம். ம்.
அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த வேலைக்காரருக்கு தெரியும், அவர் கூட இருந்த வேலைக்காரருக்கு, இவங்க இப்படி காவடி தூக்கி சாமிக்கு செய்கிறாங்களாக்கும், சாமியெல்லாம் பொய்டா அப்படின்னு அந்த அகம்பாவத்தில் கல்லை கட்டி தொட்டி கட்டிக்கிடுவோம், இவங்க அருளாடி வர்றாங்கல்ல, இவன் என்ன பிள்ளைன்னு எவன் சொல்றியான் எவன் கல்லுன்னு சொல்றியான்னு நீயே ஏற்பாடு பண்ணு அந்த கல்லை போட்டுக்கிட்டு பிள்ளைன்னு நீ சோதிக்கிறியா, அது கல்லுடான்னு சொன்னது அந்த லாஸ்ட்டாக வந்த காவடிக்காரர்.
ம். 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 ம்.
அதனால தான் அந்த குளத்துல இன்னைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரி சோதனை பண்ணி தான் கடைசியில் குஷ்ட நோய் வந்து அந்த வேலைப்பர் மடியில் போய் உட்காந்து அவரும் வந்து போடா போய் தொலைடா இந்த அளவுக்காவதுன்னு கடவுள் விட்டது.
ம். ம். கடைசி காலத்தில் நீ போய்.
அந்த குகைக்குள்ளேயே படுத்து கிடந்து கடைசி காலம் அப்படி மோசமான ஒரு காலமாக ஜமீன்தாருக்கு ஆனது.
ம். ம்.
ஆனால் அவருக்கு சொத்து பத்து அவ்வளவு இருந்தும் கடைசியில் அனுபவிக்க முடியல.
ம்.
அணிக்க முடியல.
ம்.
குஷ்டம் கை காலெல்லாம் அப்படியே வளைச்சு உடம்பெல்லாம் வளைச்சு வித்தியாசமாகி யாரும் கண்டுக்கிறாம கடைசியில் மலைவாழ் மக்கள்கிட்ட அந்த ஒரு ரூபா கஞ்சி வாங்கி, எந்த மலைவாழ் மக்கள் மஸ்ட்டு காவடி தூக்கிட்டு போகிறப்ப சோதிச்சு அவரை சவுக்கால் அடித்தாங்களோ அதே மலைவாழ் மக்கள்கிட்ட குஷ்ட நோய் வந்து கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு செத்தார்.
ம். ம். ம்.
இதுதான்.
அதான் நடந்திருக்கு.
ஆமாம்.
ஆமாம். சரி வாங்க ஐயா போகலாம் வாங்க.
சரி.
இது கிடைக்கிறது அமைகிறது அதிசயமா அதிசயம். கடவுள் அமைகிற இடம். அதை அமைச்சு சீரழிச்சு சின்னாவண்ணமாக்கி.
சரி, கிளியர் செட்டியா அப்படி. இப்போ கரெக்டு, இப்போ கரெக்டு.
சரியா போ, இப்போ சரியா போ.
எண்ணெயை கொடுயா.
அந்த அந்த
ஹரி என்ன அந்த
ஏரியாவுக்கு இதுதான் பெரிய கோயில்.
ம் ம்.
பெரிய
ஆமாம். நாராயணா ஓம் நாராயணா ஓம் நாராயணா ஓம் நாராயணா நாராயணா வெங்கட்ராமா கோவிந்தா வாசுதேவா. நாராயணா வெங்கட்ராமா கோவிந்தா வாசுதேவா. அம்மா வந்ததுனால தரிசனம் நடக்கணும்.
நம்பிக்கையோடு இருக்கு, நடக்குங்க நடக்குங்க.
அம்மா வந்ததுனால கால் எடுத்து வந்திருக்கு. அம்மா நான் இருக்கிறதுக்குள்ள எங்களுக்கு
நம்பிக்கை.
தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கல.
ஓ சக்தி.
வருவார். இதுதான் சாமி கண்ணுங்க சொல்கிறது கரெக்டு தான் அவங்க சொல்கிறது.
சரி சரி, காலையில் வந்து நான் விளக்கு இங்கே ஏற்றிட்டு அதுக்கு.
ஆ.
சுயம்பு பெருமாளெல்லாம் எங்கேயும் அற்புதத்துல ஒரு அதிசயத்துல கிடைச்சாதான்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. நான் இப்போ நிறையா கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன்
ம்.
அப்படி அவர் அந்த இடத்துல உட்கார்ந்த இடத்த இன்னைக்கு வவ்வால் அடைய வச்சு பாலடைய வச்சு
சாமி. ஆமாம்
எப்படியோ வச்சுருக்காங்க.
அது நம்ம குடும்பத்துல வீடு வாசல் கட்டி வைத்து கஞ்சி குடிக்க எப்படி முடியும்?
ம்.
ஆமாம் சாமி.
அது ரொம்ப பெரிய தப்பு.
அதுக்கு இப்போ நானும் நிறையா கோயிலுக்கு காசி வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன் சாமி.
இது உருவாகும், நல்லா வரும்.
ம்.
காசி
ஆமா, கும்பம் ஏறும், நடக்கும் ஐயா.
திருமலை திருமலராயர்.
நடக்கு சாமி, நடக்கு
நான்
திருமலராயர் பெருமாள்.
சாமி.
பேசல, அம்மா பேசுறா, அவ வர வச்சிருக்கா.
சரி சாமி, நடக்கட்டு சாமி,
அது நடக்கும், கும்பம் ஏறும். நானும் அதை வந்து பார்ப்பேன்.
நடக்கட்டு
சரிங்க.
ஆமா
சாமி, நடக்கட்டு நாராயணா.
ஆமா, அப்படி கும்பம் ஏறும்போது உங்களுக்கு வேட்டி சட்டை மாலையோட வந்து நானும் பார்ப்பேன்.
இருக்கும்போதே நீங்கள் வந்து
ஆ சரிங்க.
ஆமா, மரியாதை யார் செய்யறாங்களோ இல்லையோ நான் பண்ணுவேன்.
இருக்கும்போதே கும்பாபிஷேகம் ஏற்றி.
ம்.
ஆமா.
நல்லதே நடக்கும். வாங்க, ரொம்ப சந்தோஷமா பொங்கலை வச்சு சாமியை கும்பிடுவோம்.
சரி சரி சரி.
நல்லா இருக்கணும்.
ஆமாம்,
வாங்க. இன்னைக்கு அந்த ஒருத்த விளக்கு எரியவும் அந்த கருவறை எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு, சூப்பர்.
நல்லா இருக்கு.
இல்லை இல்லை சாமி, இங்கேயே வந்து நான் கருவறை இங்கேயே வந்து நான் விளக்கு ஏற்றிடுறேன்.
அதாவது ஜோதிங்கிறோம் இல்லை சாமி, அதே ஜோதி.
அந்த மாதிரி அவர் உட்கார்ந்தாருன்னா அன்னைக்கு எப்படி இருக்கும் பாருங்க.
ம்
அடடா,
அவர் உட்கார வச்சு அதுக்கு மேலே ஜோதியை போட்டோம்னாக்கா அதை காட்டிலும் இன்னும் சிறப்பு.
இதுதான் அவரு, இதுதான் அவரு.
இல்லை சாமி, காலையில் நான் வந்து டெய்லியாக விளக்கு ஏற்றுவேன்.
ம்
சரிங்க சரிங்க,
இதுக்கு முதல்ல வந்து ஏற்றிடுவேன்.
ம்
ஏத்திருங்க ஏத்துருங்க.
ம்
நீ டெய்லி கண்டினியூவாக பண்ணிருங்க.
இங்கேயே ஏற்றிடுவேன்.
ஆமாம், உங்களுக்கு நான் ஒரு லைட்டு வாங்கி கொடுத்துட்றேன்.
ஆ சரி சாமி.
ம்
அந்த லைட்டை வச்சுட்டு நீங்கள் போய் ஏற்றிட்டு மறுவேலை நல்லது.
ஆ சரி சாமி. சரி சாமி. சரி.
வாங்க.
நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நம்பர் போட்டீங்கன்னா எடுத்துடலாமே, வருமே. சரி.
வருது வருது.
கரண்ட் எடுத்து
கோயில் பக்கமே போகணும்.
சரி, ரைட், எடுங்க.
இவங்க எல்லாம் சேர்ந்தா சேரையெல்லாம் எந்திரிச்சு மடிக்கணும், உட்காரக்கூடாது. எந்திரிங்க.
நம்ம
கூட மாட வச்சுக்கலாம்ல.
சேகரிக்கிறத சேர்த்து வைக்கணும்ல.
என்னல
கொண்டாங்க கொண்டாங்க, போடுங்க.
ஐயா
நினைத்தா துணை போகணும், நல்லதே நடக்கணும்.
பேர் என்ன?
இனியா தமிழ். இனியா தமிழ். இனியா தமிழ்.
நியத்தமிழா?
உன் பேர்?
பிரதீப் ராஜ். பிரதீப் ராஜ்.
பிரதீப் ராஜ்.
அனுஷ்கா.